ஐயா, இதை பார்த்து கொள்ளுங்கள். நான் குளித்துவிட்டு வந்து விடுகிறேன்.
இங்கு நீங்கள் குளிக்கக்கூடாது. இது மேல் ஜாதிக்காரர்கள் மட்டுமே குளிக்கும் இடம்.
அப்படியா? ஆச்சரியமாக இருக்கிறதே. தண்ணீரில் கூடவா மேல் ஜாதி கீழ் ஜாதி?
அதிகம் பேசாதீர்கள். பிறகு தலையாரிடம் இழுத்துச் சென்றால் அபராதம் போட்டு விடுவார்கள்.
இறைவா, இது என்ன விந்தை!
விந்தைதான். இது விந்தைகளின் பூமி.
தாங்கள் யார்?
நான் ஒரு யாத்ரீகன்.
அப்படியா? வடநாட்டவரோ?
ஆமாம், ஒரு கடமை நிமித்தமாக இங்கே வந்திருக்கிறேன்.
மிக்க மகிழ்ச்சி. நீங்கள் சென்று குளித்துவிட்டு வாருங்கள். இந்த பொருளை நான் பார்த்துக் கொள்கிறேன்.
ஆச்சரியமாக உள்ளதே. இவரோ மறுக்கிறார், நீங்களோ குளிக்கச் சொல்கிறீர்கள்.
<laughs> அவன் இங்குள்ள நிலையைச் சொன்னான். நான் அதை மாற்ற நினைக்கிறவன். நீங்கள் சென்று குளித்துவிட்டு வாருங்கள். நீங்கள் சொன்னதைப் போல தண்ணீர் அனைவருக்கும் பொது. அதை கூட பங்கு போட்டு பிரித்து ஏற்றத்தாழ்வுகள் கற்பித்ததால்தான் இந்த தோடிபுரம் இன்று மழையில்லாமல் வாடியபுரமாக காட்சியளிக்கின்றது. நீங்கள் சென்று குளித்துவிட்டு வாருங்கள். யார் என்ன சொல்கிறார்கள் என்று நான் பார்த்துக் கொள்கிறேன்.
என்ன சாஸ்திரி, உமது செயல் துளியும் சரியில்லை. தலையாரிக்கு தெரிந்தால் நூறு பொன் அபராதம் தான்.
தலையாரியிடம் நான் பேசிக் கொள்கிறேன். நீங்கள் சென்று குளித்துவிட்டு வாருங்கள்.
ம்,
சாஸ்திரிகளே, நீங்கள் தவறு செய்து விட்டீர்கள்.
நான் ஒரு தவறும் செய்யவில்லை. நீங்கள் இப்படி பேசுவதுதான் தவறு தலையாரி.
இது ஐதீக குற்றம். உங்களுக்கு நூறு பொன் அபராதம் விதிக்கிறேன்.
ஆ?
இது அநியாயம். காற்று, நீர், நிலம், நெருப்பு, ஆகாயம் இவையெல்லாம் பொதுவானது.
போதும், நிறுத்து உன் பேச்சை. இது என்ன மூட்டை? ஆ ஆ ஆ ஆ ஐயோ ஐயோ, ஆ ஆ ஆ, வலி பொறுக்க முடியவில்லையே.
ஐயா ஐயா, என்னாச்சு?
ஆ ஆ ஆ ஆ, வலி பொறுக்க முடியவில்லையே.
கவலைப்படாதீர்கள்.
ஆ ஆ ஆ ஆ, ஐயோ, ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
பெரிய ராபரி குரூப்பே பிடிச்சி கொடுத்துருக்கீங்க. உங்களை ரெண்டு பேரும் யாரையாவது விட்னஸ் போட அனுப்புங்க.
தாராளமாக கூட்டிட்டு போங்க. சாமிநாதா, சங்கரா சாரோட போயிட்டு வாங்க.
வாங்க.
என்னடா சும்மா வர, ஏதாவது பேச. என்னடா அப்படி பார்க்குற? நேற்று ராத்திரி நடந்ததை பற்றி என்ன நினைக்கிற?
என்ன நினைக்கிறது? ஏதோ உபாசகர் புண்ணியத்தில் நம்ம ஊர் கோவில் தப்பிச்சது.
அப்படியா?
என்ன அப்படியான சாதாரணமாக கேட்டுட்ட?
இல்லை சங்கரா, எதுவுமே ஆழமாக யோசிச்சு பார்த்து முடிவு எடுக்க மாட்டியா?
இதில் யோசிக்கிறதுக்கு என்ன இருக்கு?
சங்கரா, உபாசகர் நம்ம ஊரில் இன்னும் கொஞ்சம் நாள் டேரா போடணும்னு நினைக்கிறாரு. அப்போ தான் அவர் அடைய நினைக்கிற வீணையை தேடி கண்டுபிடிக்க முடியும்.
அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்?
சங்கரா, ஊரில் பல பேர் உபாசகரை கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. எப்போ வீணை வாசிக்க போகிறீங்க, எப்போ வீணை கிடைக்கும்னு. இப்போ திருடனுங்களை பிடிச்சி கொடுத்து உபாசகர் ஊரில் பெரிய ஹீரோ ஆயிட்டார்ல, இப்போ யாரும் கேள்வி கேட்க முடியாதுல்ல. நான் சொல்கிறத நல்லா யோசிச்சு பாரு. நான் என்ன சொல்ல வரேன்னு உனக்கே நல்லா புரியும். இந்த திருடனுங்கள்லாம் ஏன் உபாசகரோட ஆட்களாக இருக்கக்கூடாது? என்ன வாயை பொழந்துட்ட? நான் சும்மா ஒன்று கற்பனை தான் பண்ண சொன்னேன்.
இல்லடா சாமி, அவரண்ட நிச்சயம் ஏதோ ஒரு சக்தி இருக்கு. இவ நிச்சயம் அவரோட ஆட்களாக இருப்பான்னு எனக்கு தோணவே இல்லை.
சரி விடு, போலீஸ் போடுற போடல நான் சொன்னது தான் உண்மை, நானாலும் ஆகிடும்.
முட்டாள்தனமாக பேசாத. அவர் சொன்னதெல்லாம் பளிச்சுன்னு தான் இருக்கு. இப்போ கூட நீ நானும் இந்த ஊர்லேருந்து.
ஹாய்.
பாபானு, என்ன உன் ஆளை பார்க்க வந்தியா? என்ன பார்க்குற? எனக்கு எப்படி தெரியும்னா,
அது சங்கர் உன்கிட்ட சொல்லிட்டானா?
அவன் என் உயிர் சிநேகிதன், என்கிட்ட கூட சொல்ல மாட்டானா?
அப்படியா? ஆனா என்கிட்ட மட்டும் ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை சொல்லக்கூட உன் ஃப்ரெண்டுக்கு மனசு வரலையே.
வரும். இனிமே ஒரு வார்த்தை என்ன, வண்டி வண்டியாக காதல் பாஷை தானே பேச போகிறான்.
சரி, உங்கள் சிவபூஜையில் நான் எதுக்கு கரடி மாதிரி ஒதுங்கிறேன்.
சுவாமி நில்டா, நீ என்னை விட்டு போகக்கூடாது.
சாமிநாதா, உன் ஃப்ரெண்டுக்கு இன்னும் ஸ்டார்டிங் ட்ரபிள் தீரல போல இருக்கு. நான் இப்போ கேஸை பார்க்க தான் அவசரமா போயிட்டு இருக்கேன். அவருக்காக சாயந்தரம் ஆத்தங்கரையில் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிடு.
டேய், ஏன்டா இப்போ கலங்குற?
சுவாமி, சத்தியமா நான் அவளை லவ் பண்ணலடா.
தெரியும்டா,
தெரிஞ்சும் எப்படிடா என்ன அவளோட சேர்த்து வச்சு?
காரணமாக தான்டா பேசினேன். நாம் நேசிக்கிறவங்கள விட நம்மளை நேசிக்கிறவங்க தான் பெருசுன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் நீ அதிர்ஷ்டசாலி. அது மட்டும் இல்லை, என்னை விட்டு அவளுக்கு யார் இருக்கான்னு திமிரா நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ நீ இருக்கேன்னு காலம் சொல்லும்போது ஒதுங்கிறது தானே ஒரு நல்ல ஃப்ரெண்டுக்கு லட்சணம்.
எப்படிரா எப்படிடா இப்படிலாம் உன்னால பேச முடியறது?
டே பைத்தியக்காரா, என்ன நேசிக்கிறதுக்கும் ஒருத்தி இருக்காடா. இனிமேல் அவளை தான் நான் காதலிக்க போகிறேன்.
யாருடா அவ?
அவசரப்படுற பாத்தியா? போக போக தெரிஞ்சுக்கு தானே போற.
சாமி, சுவாமி, உன்னை நினச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குடா. ஒரு மலை சாய போறதே, என்ன பண்ண போறோம், எப்படி தாங்கி பிடிக்க போறோமேன்னு தெரியலையேன்னு தவிச்சுட்டு இருந்தேன். ஆனா உண்மையிலேயே அந்த மலை தான் இப்போ என்னையே தாங்கி பிடிச்சுட்டு இருக்கு.
என்ன மலை என்ன சொல்கிற?
ஆமாண்டா, பல விஷயத்துல ஓன் தைரியம் எனக்கு வராதுடா. பானு மேல நீ வச்சிருந்த காதல் எனக்கு தான் தெரியும். அவ உன்னை காதலிக்கலன்னு தெரிஞ்ச உடனே அப்படியே மனசை மாத்திண்டியே, எப்படிடா முடிஞ்சது?
ரொம்ப ஐஸ் வைக்காதடா. நாளைக்கு இதே வாயால் என்னை ரொம்ப கேவலமானவன் சொல்கிற சூழ்நிலை வந்தாலும் வரலாம்.
என்னடா சொல்ற?
நமஸ்காரம். நீங்க தானே சங்கரன் சுவாமிநாதன்? உங்களை பார்க்க தான் தோடிபுரம் போயிருந்தேன். நீங்க போலீஸ் ஸ்டேஷன் போயிருக்கிறதா சொன்னா அதான் பார்க்க வந்தேன்.
யார் நீங்கள்? எங்களை எதுக்கு தேடிட்டு வந்தீங்க? கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாமல் இப்படி மௌனமாக இருந்தால் என்ன அர்த்தம்?
அது இங்க பேசுற விஷயம் இல்ல, சத்த அப்படி வரையலா? இல்ல, எதுக்கு நான் உங்களை பார்க்க வந்தேன் நீங்க தெரிஞ்சுக்கணும். குறிப்பா சுவாமிநாதன், உங்களை நான் எதுக்கு பார்க்க வந்தேன் நீங்க தெரிஞ்சுக்கணும். உங்க அப்பா கல்யாண சுந்தரம் தானே அந்த உபாசகருக்கு இந்த ஊர்ல தங்க இடம் கொடுத்தாரு.
ம்,
அதனால உங்க ஊருக்கு எவ்வளோ பெரிய கெடுதல்லாம் வரப்போகுதுன்னு உங்களுக்கு தெரியுமா?
என்ன அதிர்ச்சியா இருக்கா?
இல்லை, நீங்கள் யாருன்னே சொல்லாமல் உபாசகரை பற்றி பேசுகிறீங்களே அதான்.
சொல்றேன். நான் திருக்கடவூர் ஸ்ரீமடத்துல அதோட மடாதிபதியா இருக்கிற ஜெயந்திநாத சுவாமிகளோட சிஷ்ய கோடிகள்ல ஒருத்தன்.
சரி, உபாசகரை பற்றி எங்ககிட்ட, குறிப்பாக என்கிட்ட சொல்கிறதுக்கு காரணம்?
இருக்கு. அவரும் எங்க சிஷ்ய கோடிகள்ல ஒருத்தர் தான். என்ன, அவர் வடக்கே யாத்திரை போயிருந்தப்போ எங்க ஸ்ரீமடத்தை பத்தின கவலையே இல்லாம அங்கேயே தங்கியிருந்து சில சித்துக்களை கத்துக்கிட்டு வந்தாரு.
எங்களுக்கு இந்த பூர்வாங்க விஷயங்கள்லாம் எதுக்கு? பட்டுன்னு விஷயத்துக்கு வாங்கோ.
அவசரப்பட்டா எப்படி? நான் சொல்ல போறது ஒன்றும் சாதாரண விஷயம் இல்ல. இந்த ஊரோட பிரதான ரகசியம். இதை கேட்டா உங்களால் நம்ப முடியாது. ஏன்னா இப்ப நடந்துட்டு இருக்க காலம் அப்படி.
சரி, பீடிகையெல்லாம் வேண்டாம், விஷயத்துக்கு வாங்க.
உபாசகர் உங்க ஊருக்கு எதுக்கு வந்திருக்காருன்னு தெரியுமா?
ஏதோ வீணை வாசிக்கிறதா ஒரு பிரார்த்தனைன்னு சொன்னார்.
அது ஊருக்கு சொன்ன காரணம். ஆனா உண்மையான காரணம் வேற.
அதையும் நீங்களே சொல்லிடுங்களேன்.
நிஜமா உங்களுக்கு இதுக்கு மேல எதுவுமே தெரியாதா?
தெரியாது.
பொய் சொல்றேன். அவர் வந்திருக்கிறது ருத்ரவீணையை தேடி. அது உங்களுக்கும் நல்லா தெரியும்.
இது எப்படி உங்களுக்கு தெரியும்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
அவர் உங்க ஊருக்கு வந்ததுல இருந்தே எங்க மடத்தை சேர்ந்த நீலகண்டன் ஒருத்தர் அவர் எங்க போறார், யாரை பார்க்கறார், என்ன பேசுறார், மத்தவ அவரை எப்படி எடை போடுறா எல்லாத்தையும் கவனிச்சுன்னு தானே வரார்.
சரி, ருத்ரவீணையை தேடின்னு சொல்கிறேளே, அது எங்கள் ஊர்லையா இருக்கு?
ஆமா, இன்னும் சொல்ல போனா அதால தான் உங்க ஊருக்கே பெருமை. அது உங்க ஊர் தோடீஸ்வரன் கோயிலோட சொத்து.
அது அந்த ராணி பங்களாவோட தானே இருக்கு?
இல்லைன்னா நீங்க நம்ப போறதில்ல, நானும் இல்லைன்னு சொல்ல போறதில்ல. அது அங்கதான் இருக்கணும். அதே சமயம் அது தினமும் வாசிக்கப்படணும். இதெல்லாம் எழுதப்படாத சட்டங்கள்.
அத யார் வாசிக்கிறா?
தெரியாது, சத்தியமா தெரியாது.
பாபாங்கிறவுடைய ஆவி வாசிக்கிறதா சொல்கிறாளே.
இந்த கேள்விக்கு பதில் எனக்கு தெரியாது. இதுக்கு விட தெரிஞ்ச ஒரே நபர் இப்போதைக்கு தாசி சுந்தராம்பாள் தான்.
சரி, அந்த வீணையை ஏன் உபாசகர் அடைய நினைக்கிறாரு?
ஆசை, பேராசை.
எப்படி
சொன்ன நம்புவேளா?
சொல்றதுக்கு முன்னாடி இப்படி கேட்டா எப்படி?
செல்வத்துக்கும் கலைகளுக்கும் வீரத்துக்கும் அதிபதியா நாம யார சொல்றோம்?
லக்ஷ்மி, சரஸ்வதி, பார்வதி.
அவ மூணு பேருமே அந்த வீணையில இருக்கா.
இது உங்க நம்பிக்கையா?
நீங்க கேட்கிற துணியை பார்த்தா உங்களுக்கு நம்பிக்கை இல்லாத மாதிரி தெரியறது.
பின்ன என்னங்க, வீணை ஒரு நல்ல இசைக்கருவி, அதுல விசேஷமான சில ராகங்களை வாசிக்கலாம்னு சொல்லுங்க. அதிகபட்சம் அது மனசுல சில மாற்றங்களை உண்டு பண்ணுங்கிறத ஒத்துக்கிறேன். அதை விட்டுட்டு லக்ஷ்மி, சரஸ்வதி, பார்வதி எல்லாம் அதில் தங்கியிருக்காங்கன்னு சொல்றீங்க. அதனை வீணையா வீடா? கொஞ்சத்துக்கு கொஞ்சம் நம்புற மாதிரி சொல்லுங்க.
நீங்க பேசுறது லாஜிக். ஆனா மிஸ்டர் சுவாமிநாதன், வாழ்க்கையில எல்லா விஷயத்திலையுமே லாஜிக் பார்க்க முடியாது. நமக்கு புரியாத, நம்மளால புரிஞ்சிக்க முடியாத எவ்வளவோ விஷயங்கள் இந்த உலகத்துல இருக்கு. அதுல ஒண்ணுதான் இந்த ருத்ரவீணை.
சரி, அது ஒரு அற்புதமான இசைக்கருவின்னு வச்சுப்போம். ஆனால் அதனால யாருக்கு என்ன லாபம்?
தோடிபுறங்கிற ஒரு அற்புதமான ஊர்ல இருந்துண்டா இப்படி பேசுறே?
எங்கள் ஊருக்கும் அந்த வீணைக்கும் என்னங்க சம்பந்தம்?
ஆரம்பத்திலேயே நான் சொன்னேன், நீங்க காதுல சரியா வாங்கல போல இருக்கு. அது உங்க ஊர் தோடீஸ்வரன் கோவில் சொத்து. சுருக்கமா சொன்னா சிவன் சொத்து. அது இருக்கிறதால தான் முன்னூறு வருஷமா உங்க ஊர்ல மட்டும் வறட்சி இல்ல, பஞ்சம் இல்ல, நோய் நொடியால உங்க ஊர்ல யாரும் சாகல. வீட்டுக்கு ஒருத்தராவது நல்ல இசைக்கலைஞரா இருக்காங்க. அவ்வளோ ஏன், இது இருக்கிறதாலேயே தோடிப்புறத்துல அந்நியர்கள் நுழைய முடியல. விருந்தாளியா வேணா வந்து போகலாம், ஆனா உங்க ஊர்ல ஒரு அடி நிலமாவது வாங்க முடியுமா? கிடைக்குமா? யாருக்காவது ஏதாவது குறை இருந்தா அந்த தாசி சுந்தராம்பாள்கிட்ட சொன்னா நிவர்த்தி ஆயிடும். இவ்ளோ பெருமைக்கும் சிறப்புக்கும் காரணம் எது?
ருத்ரவீணையா?
இல்லையா பின்ன?
நான் நம்ப மாட்டேன்.
டேய் சும்மாரடா. சுவாமி, என் கேள்விக்கு பதில் சொல்லுங்க. உபாசகர் அந்த ருத்ரவீணை அடையக்கூடாதுங்கிறது உங்க விருப்பமா?
என் விருப்பம் மட்டும் இல்ல, என் குருநாதர் விருப்பமும் அதான். அது மட்டும் இல்ல, அதை அடைய முயற்சி பண்றவா அழிஞ்சு போயிடுவாங்கிறதான் உண்மை. உபாசகர் நன்னா இருக்கணும்னு என் குருநாதர் ஆசைப்படுறார்.
சரி, இதுல எங்களால் என்ன செய்ய முடியும்?
அவருக்கு எந்த உதவியும் நீங்க செய்யாம இருந்தாலே போதும்.
வேடிக்கை இருக்கு. உண்மையை சொல்லப்போனா இது வரைக்கும் அவர் தான் எங்களுக்கு உதவி செஞ்சிட்ருக்காரு.
அதெல்லாம் தூண்டில் புழு மாதிரி, அதுல மயங்கி அவருக்கு இடம் கொடுத்தா அவ்வளவுதான்.
சரி, உங்களை ஒன்று கேட்டால் கோச்சிக்க மாட்டீங்களா?
சொல்லுங்க.
இந்த லக்ஷ்மி, பார்வதி, சரஸ்வதி எல்லாம் தங்கியிருக்கிற அந்த ருத்ரவீணையை ஒரு சாதாரண உபாசகர் கடத்திட்டு போயிட முடியுமா?
நீங்க குயுக்தியாவே கேள்வி கேட்கிறேன். எனக்கு தெரிஞ்சதை நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். ருத்ரவீணையோட சிறப்பு முழுசும் தெரிஞ்சவர் எங்க குருநாதர் மட்டும்தான். அது மட்டும் இல்ல, அதை அடைய ஆசைப்பட்டு இப்போ கை கால் விளங்காம படுத்த படுக்கையா இருக்காரு. சிரமம் பார்க்காம அவரை உடனே வந்து பாருங்கோ. உங்க எல்லா வித சந்தேகத்துக்கும் அவர் பதில் சொல்லுவார். தயக்கம் வேண்டாம். திருக்கடவூர் என்ன நூறு மைல் அந்தாண்டியா இருக்கு? இங்க பக்கம்தானே இருக்கு.
டேய் சங்கரா, இந்த உபாசகர் நம்ம ஊருக்கு வந்தாலும் வந்தாரு, நம்ம நம்ம வேலையை பார்க்க முடியாது போல இருக்க.
அப்படிலாம் நினைக்க வேண்டாம். இது ரொம்ப பெரிய விஷயம்.
சுவாமி வாடா, என்னன்னு தெரிஞ்சுட்டு வந்துடலாம்.
கடைசியில் எல்லாமே வேஸ்ட்டு, முட்டாள்தனம்னு ஒதுக்க தான் போகிறோம்.
நிச்சயமா அப்படி செய்ய மாட்டேன். ருத்ரவீணையை பத்தி கேள்விப்பட்டவா அதை அடைய தான் முயற்சி எடுப்பா. எனக்கு தெரிஞ்சே பல பேர் அதை அடைய முயற்சி பண்ணி அழிஞ்சும் போயிருக்கா.
சரி.
வாங்கோ. மாமா, என்னாச்சு? ஏன் இப்படி எல்லாரும் இடிஞ்சு போயிருக்கள்?
மன்னிக்கணும், நமக்கெல்லாம் அதிர்ஷ்டம் இல்லை. பெரியவர் முக்தி அடைஞ்சிட்டார். இப்படி நடக்கும் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல.
சரி, நீங்கள் மேற்கொண்டு ஆக வேண்டியது பாருங்க.
இனி இந்த மடம் எப்படி நடக்க போறதோ தெரியல. ருத்ரவீணையை பத்தி தெரிஞ்ச ஒரே ஆத்மா எங்க குருநாதர் தான். அவரே போயிட்டாரு. அந்த ருத்ரவீணையை யார் காப்பாத்த போறாளோ?
சங்கர கிளம்பு, அவங்க அவங்க வேலையை பார்க்கட்டும்.
நமஸ்காரம்.
ஆசீர்வாதம். இவாள்லா யாரு?
சங்கரன் சுவாமிநாதன், தோடிபுரத்தை சேர்ந்தவா.
சரி, உடனே போய் அந்த நரசிம்ம பாரதியை அழைச்சிட்டு வாங்கோ. இந்த மடத்தோட பொறுப்பை அவரே ஏத்து வழி நடத்தட்டும். சுவாமிகள் கடைசி நிமிஷம் வரைக்கும் நரசிம்ம பாரதி ஞாபகமாவே இருந்தார். அவர் தோடிப்புறத்துல தொடர்ந்து இருந்தா அது அவருக்கும் நல்லதில்ல, தோடிப்புறத்துக்கும் நல்லதில்லைன்னு சொன்னார். அது மட்டும் இல்ல, அவர் ஆத்மா சாந்தி அடையணும்னா நரசிம்ம பாரதி இங்க வந்தாகணும்.
பாத்தேலா, சாகும்போதும் சுவாமிகள் நரசிம்ம பாரதி ஞாபகமாவே இருந்திருக்கார். ஆனா அவரும் அந்த ஊரை விட்டு வர மறுக்கிறார்.
உங்கள் சங்கடம் எனக்கு புரியுறது. ருத்ரவீண விஷயத்தில் அந்த உபாசகருக்கு நாங்கள் எந்த உதவியும் செய்ய மாட்டோம். அதே சமயம் அவர் அந்த வீணையை எங்கள் ஊர்லேருந்து கண்டிப்பாக எடுத்துன்னு போக முடியாது. அதுக்கு நாங்கள் என்ன செய்யணுமோ அதை நிச்சயம் செய்வோம். வா சுவாமி. என்னடா சுவாமி, ஏன் எதுவுமே பேசாமல் வரேன்?
என்னத்த பேச, ஒரு வீணை, அதுக்கு ஒரு தேடல், அதில் லக்ஷ்மி இருக்கா பார்வதி இருக்கா, எனக்கு இதிலெல்லாம் நம்பிக்கை இல்லை.
நான் நம்புறேன்டா. ஒன்றுமில்லாத விஷயத்தை தேடி அலையிறதுக்கு அந்த உபாசகர் ஒன்றும் முட்டாள் இல்லை. அதை விட அதை பாதுகாத்துன்னு வர சுந்தராம்பளை பற்றி யோசி. ராணி பங்களாவையே யாரும் நெருங்க முடியாத இடமாக்கி அவள் அதை பாதுகாத்துன்னு வரான்னா விஷயம் இல்லாமலா இருக்கும்?
டே, இப்போ வாதத்துக்கு ஒரு விஷயம் இருக்குன்னே வச்சுக்கலாம். ஆனால் ருத்ரவீணையை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்காத நிலையில எதை வச்சு உபாசகர் உதவ மாட்டோம், அவரை இந்த வீணையை தூக்கிட்டு போக விட மாட்டோம்னு சொன்னேன்.
பானுவை வச்சு. என்னடா புரியலையா? பானுவோட காதலை இனிமே தான்டா நான் ஏற்றுக்க போகிறேன். ருத்ரவீணையை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கணுன்னா அதுக்கு சுந்தரம்பா வாயை திறக்கணும். அவங்க வாயை திறக்கிற சாவிதான் பானு.
டே, பேசாம காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிற வழியை பாரு. எதுக்கும் ஆசைப்பட்டு அவ காதலை கொச்சப்படுத்திடாத.
சாமி, அப்போ உனக்கு ராணி பங்களா மர்மத்தை தெரிஞ்சுக்க ஆசை இல்லையா?
நிச்சயமா அந்த மர்மத்தை தெரிஞ்சுக்காம விட மாட்டேன்.
அப்போ இதுதான் ஒரே வழி. பானு மூலமாக தான் நம்ம அந்த மர்மத்தை தெரிஞ்சுக்க முடியும். நம்ம ஊருக்கே அந்த ருத்ரவீணையால் பெருமைங்கிறப்போ நிச்சயமாக அதை நம்ம ஊரை விட்டு போக விடக்கூடாது.